nissan magnite கார்களுக்கு பத்து வருஷ உத்தரவாதம், யாரும் அடிச்சிக்கவே முடியாத ஆஃபர் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜப்பானிய வாகன உற்பத்தியாளரான நிசான் இந்தியா தன்னுடைய பிரபலமான நிசான் மேக்னெட்டுக்கு பத்து ஆண்டு நீட்டிக்கப்பட்ட உத்தரவாத திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நீண்ட காலத்திற்கு நம்பகமான மற்றும் தொந்தரவு இல்லாத ஓட்டுநர் அனுபவத்தை வழங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்ல வெளியிடப்பட்ட மாடல்களுக்கு மட்டுமே பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நிசான் magnite பார்த்தீங்கன்னா இல்ல ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் உத்தரவாதத்தை வழங்குறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுல மூன்று ஆண்டுகள், அதாவது ஒரு லட்சம் கிலோமீட்டர் தரநிலை உத்தரவாதத்தை பல விருப்ப திட்டங்களுடையும் அடங்கும் அப்படின்னும், அதாவது நிறையவே வந்துட்டு ஆஃபர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் வந்துட்டு இல்லைனா வந்துட்டு ஏழு ஆண்டுகள், இல்லைன்னா ஆறு ஆண்டுகள், இல்லைன்னா ஐந்து, அந்த மாதிரி வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட் வேரியன்ட்ஸ்ல வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதோடு சேர்த்து எட்டு ஒன்பது பத்து ஆண்டுகளுக்கு என்ஜின் மற்றும் டிரான்ஸ்மிஷன் பாதுகாப்பு வழங்குறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் மூன்று ஆண்டுகள் தரநிலை உத்தரவாதத்தை வழங்குது அப்படின்னும் இருபத்தி ரெண்டு பைசா பர் கிலோமீட்டர், அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு ரூபாய் அப்படின்ற விலையில பத்து ஆண்டுகள் வரைக்கும், அதாவது நீட்டிக்கப்பட்ட உத்தரவாதத்தை நீங்க பெறலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேக்னெட் வாகனங்களுக்கு மட்டுமே மூணு ஆண்டுகள் தரநிலை உத்தரவாதம் பொருந்தும் அப்படின்னும், வாகனம் வாங்கும் போது இல்லைன்னா தற்பொழுது உத்தரவாதம் காலம் முடிவடைவதற்கு முன்பாகவே இந்த திட்டம் பெறலாம் அப்படின்னும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபருக்கு முன்பு வாங்கிய இரண்டு ஆண்டு உத்தரவாதம் கொண்ட வாகனங்களுக்கு இது பொருந்தாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எக்ஸ்யூவி பிரிவில் வாடிக்கையாளர்களுக்கு அதிக நம்பிக்கையும் மன அமைதியும் வழங்கக்கூடிய இந்த பத்தாண்டு நீட்டிக்கப்பட்ட உத்தரவாத திட்டம் நிறைய பேருக்கு ரொம்பவே வந்து ஹாப்பினஸை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் புதிய நிசான் magnite குளோபல் என்சிஏபியில் ஐந்து நட்சத்திர, அதாவது ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கும் வந்துட்டு பெற்றிருக்காங்க. இது இந்தியாவிலும் தென்னாப்பிரிக்காவிலும் மிகவும் பாதுகாப்பான எக்ஸ்யூவில ஒன்றாக மேக்னெட்டை வந்து மாற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிஎம்எஃப் ஏ பிளஸ் பிளாட்ஃபார்மில் கட்டமைக்கப்பட்ட நிசான் magnite ஆறு ஏர்பேக்குகள் மற்றும் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர் இழுவிசை எஃகு கொண்ட மேம்படுத்தப்பட்ட உடல் அமைப்பு, ஏபிஎஸ் பிளஸ் மற்றும் இபிடி மற்றும் இஎஸ்சி, டிசிஎஸ், ஹெச்எஸ்ஏ மற்றும் பிரேக் அசிஸ்ட் மற்றும் டிபிஎம்எஸ் உட்பட நாற்பதற்கும் மேற்பட்ட தரநிலை பாதுகாப்பு அம்சங்களையும் கொண்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதனோட விலை எக்ஷோரூம் பிரைஸ் அப்படி நிறைய ஊர்களுக்கு ஏற்றாப்புல மாறும். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் பெஸ்டான ஒரு எஸ்யூவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.